வணக்கம் மக்களே, ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அத்தனை பேர்த்துக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம குமரமலையோட ஃபர்னிச்சர் கடையில் ஆறாவது மா ஆறாவது பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாத பரிசு பார்க்க இருக்கோம். ஒன்பதாவது மாத பரிசில் ஹீரோ ப்ளஷர் ஸ்கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு காத்திருக்கு. ஹீரோ ப்ளஷர் ஸ்கூட்டியோட எக்ஸோரூம் காஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதோட ஆடியோ இன்சூரன்ஸு உங்கள் பேரில் பதிவு பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். சப்போஸ் எனக்கு வண்டி வேணான்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பணமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். ஒன்று ஐம்பதாயிரம் ரூபாய் பணம், அப்படி இல்லைன்னா வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியை எடுக்கிற சமயத்தில் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எக்ஸோரூம் காஸ்ட் வந்து பேமெண்ட் பண்ணிடுவாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ இன்சூரன்ஸு உங்கள் பேரில் பதிவு பண்ணி எடுத்துகிட்டு வரணுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இதில் ஒரு சின்ன ஆப்ஷன் என்னன்னா, மேக் எக்ஸ்ட்ரா பணம் போட்டு வேற ஒரு வண்டியும் நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தாலும் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்கலாம். பட் வந்து டியூவில் எடுத்துக்க முடியாதுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வழக்கம் போல சொல்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான். அந்தந்த மாதத்துக்குள்ள அந்தந்த டேட்டுக்குள்ள பணத்தை வந்து கட்டிடுங்க. பத்தாம் தேதி குழுக்கள்னா அஞ்சாம் தேதிக்குள்ள அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். அதே மாதிரி பதினஞ்சாம் தேதி குழுக்கள்னா பத்தாம் தேதிக்குள்ள அதிகபட்சம் அதே ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். இருபதாம் தேதி குழுக்களுக்கு பாஞ்சாம் தேதிக்குள்ள நீங்க வந்து பேமெண்ட் பண்ணிடுங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க ரூல்ஸை நம்ம வந்து படிக்கிறது இல்லை. இந்த ரூல்ஸை வந்து நம்ம அப்பப்போ வந்து இது எதுக்காக போட்டிருக்காங்கிறதே படிக்க படிக்காம விட்டாதீங்க. ஒரு ஒரு கிளைண்ட்ஸ் நான் அந்த ரூல்ஸை வாசிச்சிடுறேன். ஒவ்வொரு மாதம் பார்த்தி இது வந்து பதினைந்து மாத குலுக்கல் திட்டம், ஆயிரம் ரூபாய் குலுக்கல் திட்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பத்து தேதிக்குள்ள நீங்கள் பணம் கட்டிடணும். பிரதி மாதம் வந்து பதினஞ்சாம் தேதி காலையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலுக்கல் ஸ்டார்ட் ஆகிடும். அது ZENMART VIA அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல லைவ் கிடைக்கும். சப்போஸ் சில பேர்த்துக்கு நெட்வொர்க் பிரச்சனைனால லைவ் வந்து டிலே ஆகும், கிடைக்காம இருக்கலாம். அதுக்கு பதிலாக வீடியோ வந்து அப்படியே அப்லோட் ஆகிடும். அதனால வீடியோஸ் இருக்கும். நம்ம ஜென்மார்ட்ல போட்ட எல்லா வீடியோஸும் அப்லோட் ஆகிருக்கும். அந்த வீடியோஸை நீங்கள் ரீகால் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்மா குலுக்கல் நடக்கும் இடம் வந்து ஜென்மார்ட் ஃபர்னிச்சர் கடை குமரமலை அண்ட் கிரஷர்லையும் நம்ம வந்து ஒரு கடையோட மெயின் ஆஃபீஸ்லையும் நடக்குது. அதே மாதிரி அது பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் வந்து மேற்கொண்டு எந்த பணமும் கட்ட தேவை கிடையாது. அந்த சீட்டு உங்களுக்கு முடிஞ்சிடும். அந்த சீட்ல இருந்தும் நீங்க பணம் கட்ட தேவையில்லை. எந்த பொருளுக்கும் நீங்க எக்ஸ்ட்ரா பணம் கட்ட தேவை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு போடணும்னு முடிவு பண்ணீங்க, புது சீட்டு அதில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னீங்கன்னா இதுல நம்பர் வேற ஒரு நம்பர் வேகன்சியா இட இது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதை வேற ஒரு நம்பர்ல போட்டு கொடுத்துருவாங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பரிசு பெறும் நபர்கள் கட்டாயம் இந்த புக்கை ஒப்படைச்சிட்டு தான் நீங்கள் வந்து பரிசு எடுத்துக்க முடியும். அதே மாதிரி கஸ் பரிசு விழுகும் நபர்கள் அவங்களோட டெலிவரி சார்ஜை கஸ்டமரே தான் ஃபாலோ பண்ணிக்கணும். கஸ்டமரே தான் கொடுத்து எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் தொடர்ச்சியாக பணம் கட்ட தவறிட்டீங்க அப்படின்னீங்கன்னா பணமாக திருப்பி தரமாட்டாங்க. அதே மாதிரி இருசக்கர வாகனங்கள் விழுகும்போது ஆர்டிஓ இன்சூரன்ஸ் வந்து உங்கள் பேரில் பதிவு பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும். பதினைந்தாவது மாதத்தில் வந்து நகை விழுகும் அதிர்ஷ்டம் பதினஞ்சாவது மாசத்துல நகை விழுகும் அதிர்ஷ்டசாலிகள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஹால்மார்க்கு அந்த சைகூலி சேதாரங்கள் வந்து கட்டி எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு எத்தனை கிராம் சேர்த்து வச்சிருக்கீங்களோ அது இல்லாம மேற்கொண்டு வேணும் அப்படின்னீங்கன்னா முன்கூட்டி சொல்லிடுங்க. மேற்கொண்டு வேணும்னா இப்போ ரெண்டு கிராம் விழுகுது, நாலு கிராம் விழுகுதுன்னா நீங்க ஒரு பவுனா கூட எடுத்துக்க முடியும். எக்ஸ் எக்ஸ்ட்ரா எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கே நீங்க பே பண்ணி பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வசூ இதுல வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எதையாவது கம்ப்ளைண்ட் தெரிவிக்கணும், இல்லை உங்களுடைய வரவு வந்து சரியா வரவு ஆயிருக்கா இல்லையான்னு தெரிவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா nine five double zero seven double zero nine three நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் வந்து குலுக்கல் அன்னைக்கு கால் பண்ண வேணாம், குலுக்கல் முடிஞ்சோ இல்லை அதுக்கு முதல் நாளோ நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் சரியா வரவாயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிவிச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டை தொலைஞ்சு போச்சுன்னா நூறுரூபா பேமெண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் அட்டை வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அட்டை இருந்தால் தான் ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த இந்த ப்ரை இந்த குழுக்களில் விழுகிற ப்ரைஸை தவிர வேறு எந்த ப்ரைஸும் மாற்றி தர போட்ட மாட்டாங்க.
அப்படி மாத்துற மாதிரி சமயத்துல நீங்க இருந்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்ல கேட்டுட்டு அந்த கம்பெனியோட நிர்வாகத்துக்கு நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நீங்க வந்து மாத்துற மாதிரி இருக்கும்.
இருக்கு இருக்கு.
அந்த நிபந்தனைகளை கண்டிஷன்ஸ் நிறைய சொல்லுவாங்க, அதுக்கு உட்பட்டு தான் நீங்க மாத்துற மாதிரி இருக்குங்கிறத தெளிவா தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லை, தோசை அஜித் இருக்கிற தோசை எடுத்து
அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா
எங்கே யாரும் எனக்கு பஸ்ஸே வேணுமே.
ஆப-, ஆபரண குழுக்கள்ல இந்த மா-, இந்த மாதம் பத்தாம் தேதி குழுக்கள் நடந்தது. அதுல ஒரு, ஒரு முதல் மாதம் மட்டும் முடிஞ்சிருக்கு. மீதி இருக்க மாதங்கள் நிறைய இருக்கு.
அப்படியே ஒன்று ரெண்டு மூணு எழுதிக்க, அது ஒரு ஈஸியாக இருக்குல்ல.
நிறைய பேர் இதுல வந்து அதிகபட்சம் நகைகள், அஹ், பைக்கு இது மாதிரி தான் வச்சிருக்காங்க. அஹ், ரொம்ப கம்மியான விஷயத்துல தான் பர்னிச்சர் ஐட்டம் வச்சிருக்காங்க. நிறைய பேர் சேர ஆசைப்படுறீங்க, அஹ், சீட்டெல்லாம் போட்டுறீங்க, பேமெண்ட் கட்ட மறந்துடுறீங்க. பேமெண்ட் கட்டிடுங்க அப்படிங்கிறத தெளிவா தெரிவிச்சுக்கிறோம். இதுல கொஞ்சம் நம்பர் வேக்கண்டா இருக்கு. இதை பாக்குறவங்க இல்ல குழுக்களுக்கு இன்னைக்கு வ-, வர்றவங்க நேர்ல வந்து சீட்டு போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பர்ல இந்த அட்டையில நீங்க சீட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவா தெரிவிச்சுக்கிறோம். இப்ப அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்க இருக்கோம். சார் குலுக்கி விடுங்க, ஒரு ஆள் எடுக்கலாம்.
இதான் அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
ஆ, அண்ணா புதுசா வந்திருக்காங்க, வாங்க வாங்க. ஒரு சீட்டு, ஒரு சீட்டு தான் அது.
எடுங்க, நாங்க எடுக்கக்கூடாது.
நான் எடுக்கல, நான் எடுக்கல.
நீங்க
நீ வாங்க.
ஐயா ஐயா
வா வா எடு
வா, குடி போய் வா.
எடு, நீ எடு. என்ன பிரைஸு?
ஐயா, யார் அந்த அதிர்ஷ்டசாலி? செயினா ஒரு பவுன் செயினா எது எந்த கொடுத்தாரு?
ப்ரெஷர் ஸ்கூட்டியா?
ஸ்கூட்டி. ஆமா,
இது மூணு போட்டு
இது இல்லையா? ஒரே ஒரு இன்னைக்கு ஒரு ஆளுக்கு தான் பரிசு. எண்பத்தி ஏழு அறுபத்தி நாலு, எண்பத்தி ஏழு அறுபத்தி நான்கு,
நம்புறாரு.
நம்பர்
எண்பத்தி ஏழு அறுபத்தி நான்கு, எண்பத்தி ஏழு அறுபத்தி நான்கு, இது எண்பத்தி ஏழு தான்.
நல்லா இருக்கா? மூணாவது நம்பர்.
ரெண்டாவது.
ரெண்டாவது எண்பத்தி ஏழு அறுபத்தி நான்கு. ஒன்பது மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. எண்பத்தி ஏழு அறுபத்தி நான்கு எம் ஜீவாஸ்ரீ மதுக்கூர்ல இருந்து சீட் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். வாழ்த்துக்கள். பரிசு பரிசு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து எக்ஸோன் காசு கட்டிடுவாங்க. ஆடியோ இன்சூரன்ஸ் உங்க பேர்ல பதிவு பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. ஆ, குழுக்களுக்கு வந்த அத்தனை பேத்துக்கும் குழுக்களுக்கு குழுக்கள் நேரலையில பாக்குறவங்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். இது தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து இரண்டாயிரம் ரூபாய் குழுக்களோட நிறைவு பதினைந்தாவது மாத பரிசு வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண இருக்கோம்.
இதுலையா அது எழுதுறதா நான் ஏன் நிற்கிறேன்?
அது இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல இதே சேனல்ல லைவ் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிவிச்சுக்கிறோம்.
நம்ம தான் ட்ரை பண்ணிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
வந்துடுறேன்.
இது ஒரு